அதை எங்கடா காணோம் கண்ணு. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் தலைமலை சஞ்சீவி பெருமாளை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இந்த மலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 3200 அடி உயரம் கொண்டது. இந்த மலை வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டம் ப்ளஸ் நாமக்கல் மாவட்டம் ரெண்டும் வந்து கம்பேர் ஆகிற மாதிரி ரெண்டு மாவட்டங்கள்லேயும் வந்து இணைந்திருக்க மாதிரி இந்த ஒரு மலை அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி நாம் வந்துட்டு திருச்சி மாவட்டத்தோடு சேர்ந்த நீலியாம்பட்டி பாதையில் தான் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மலை பயணத்தை வந்து தொடர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே இருப்பலாம்.
அந்த நாய் வளர்ச்சி பார்த்து எல்லா குரங்கும் பயப்படுது.
போகலாம். சாமியை கும்பிட்டுக்கிட்டு கிளம்ப ஆரம்பிப்போம்.
நல்ல வேலை குட்டி ஆடு தான் அங்கிட்டு போகுது.
அதான் குச்சி.
ஒருவேளை அந்த
ஃப்ரெண்ட்ஸ், அடிவாரத்துலேயே வந்து பாருங்கள், கருடாழ்வாரோட சிலை ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து மலையை ஆரம்பிக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே ஆஞ்சநேயர் இருப்பார் பாருங்க.
அப்பா
மலையவே கையில் தூக்கி வச்சுருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏற ஆரம்பிக்கிற பாதையிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக்லாம் வந்து கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இங்கே மலை ஏற வர்றவங்க வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை வந்து கொண்டு போகாதீங்க. அப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலும் ரிட்டன் வந்து உங்கள் பேக்கில் போட்டு சேஃபாக கீழே கொண்டு வந்துடுறது பெட்டர். வாங்க பயணத்தை தொடருவோம். ஸ்டார்டிங்.
இதுக்கு மேலே ஒரு பாட்டு இருக்கு, எனக்கு நல்லா தெரியும்.
என்ன பாட்டு?
அது அப்பா கூட சொல்லிட்டு இருக்குடா. நிறைய பாட்டு தான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், மலை ஏறுறவங்க வந்துட்டு வழி தவறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்புக்குறியெல்லாம் அங்கங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை தொடர்ந்து வழியில் வந்து நடந்து போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மலையை வந்து மலைப்பாதைக்கு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ரெண்டு பெட்டரான வழி வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நீலியாம்பட்டி வழி, நம்ம அந்த வழியில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வடவத்தூர் வழி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த தலைமலைக்கு வர்றதுக்கு பெட்டராக அதிகமான மக்கள் வந்து போய் வர பாதை அப்படின்னா இந்த ரெண்டு பாதையை சொல்லலாம். இதில் நீலியாம்பட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டத்தோடு வரும். அண்டு வடவத்தூர் வழி வந்து பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தோடு வரும். ஸோ இந்த மலைப்பாதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பாறை கற்கள்லாம் அங்கங்கே அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு இதை பார்க்குறதுக்கும் நடக்கிறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தொடர்ந்து வாங்க போகலாம்.
ஒரு பாட்டு தான் ஜாஸ்தி.
ஏற ஆரம்பித்து ஒரு 5 நிமிஷம் நடந்தானா போதும். நாங்கள் 9:15க்கு ஏற ஆரம்பித்தோம் காலையில். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம். மக்கள் வந்துட்டு தொடர்ந்து நடக்கும்போது வழிபட்டுட்டு அப்படியே தொடர்ந்து அவங்க பயணத்தை தொடர்ற மாதிரியான இடம் அந்த இடம். ஸோ இங்கேயே பார்த்துங்க, தொடர்ந்து நம்ம வந்து நடப்போம். வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு, நாங்களும் ஏற ஆரம்பிச்சிட்டோம். என் கூட பாருங்கள் என்னோடய பையன் வரான்.
போன
அடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு அழகாக வந்து இங்கேயும் வந்து பக்தர்கள் வந்து வணங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு இங்கே இருக்குது. இந்த இடம் பார்க்க நல்லா இருக்குது. நீங்கள் அதிகமாக வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாதவங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறது பெட்டராக இருக்கும். பாருங்க, நாங்கள் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்துட்டு புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியே வந்து நாங்கள் வந்து வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்தோம். நாங்கள் ஏற ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் இல்லை. காலையிலேயே நிறைய பேர் முன்னாடி ஏறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மலையில் எத்தனை பேர் இருக்காங்க என்னங்கிறது தெரியல. நானும் என்னோடய பையனும் மட்டும் தொடர்ந்து பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். நடந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒருத்தர் கூட கண்ணில் பட கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை பார்த்தீங்க அப்படின்னா 3200 அடி உயரம் கொண்டது. இந்த மலையோட வரலாறு வந்து சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ராவணனோட வந்து போர் புரியும் போது லட்சுமணன் வந்துட்டு காயம்பட்டு மூச்சு சுவாசம் இல்லாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம், மயக்க நிலையில் இருப்பார்னு சொல்லுவோம். அப்போ வந்து அனுமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சஞ்சீவி மூலிகை இருக்கா அந்த மலையை வந்து கொண்டு வருவார். அப்படி கொண்டு வந்து அந்த மலை கொண்டு வந்தோடனே லட்சுமணன் வந்து அதில் இருக்க மூலிகையினால் குணம் பெற்று எழுந்துருவார். அந்த மகிழ்ச்சியில் வந்து அனுமன் வந்து அவர் கொண்டு வந்த அந்த மலையை வந்து மகிழ்ச்சியில் வீசி எறிவாராம். அப்படி வீசி எறியும்போது 7 துண்டாக பிரிஞ்சு விழுந்தது அப்படின்னும், அப்படி பிரிஞ்சு விழுந்ததில் ஒரு மலை தான் இந்த தலைமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு வந்து தலைமலை அப்படின்னு பெயர் வர காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மலையோட முகப்பில், அதாவது வந்து டாப்பில் ஹெட்டுன்னு சொல்லுவோம், தலைப்பகுதியில் வந்து கோவில் அமைஞ்சிருக்கிறனால இதை வந்து தலைமலை அப்படிங்கிற பெயர் வந்ததுன்னு சொல்லலாம். வாங்க தொடர்ந்து போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 3000 அடி உயரத்தில் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 1000 அடி ஹைட்டு ஏறிட்டோம் அப்படிங்கிற போட்டிருக்கு. ஸோ மீட்டரோட அளவும் கூட அதில் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே அழகாக வந்து ஏறி பயணம் செய்யலாம். நம்ம வெள்ளியங்கிரி மலை போனோம் அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கு மேலே வந்துட்டு விபூதி மலை அப்படின்னு சொல்லி அங்கங்கே வந்து விபூதி இருக்க மாதிரி மலையை வந்து குடஞ்சி நம்ம வந்து எடுத்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துக்கு வரீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கால்வாசி தூரம் வந்தோடனே இங்கே வந்து ராமக்கட்டி, அந்த ராம போகிறத பயன்படுத்துவோம்ல, விபூதி மாதிரி கட்டியாக இருக்கும். ஸோ அது வந்து அப்படியே வழியே வந்து பரவி இருக்கும். இந்த மலையில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து இதை நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்கள். இது வந்து அப்படியே வழி நெடுக்க வந்து பரவி இருக்குது. உங்களுக்கு இந்த எடுத்தீங்கன்னா பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ எழுத முடியும். இதை எடுத்து நம்ம வந்துட்டு ராமக்கட்டியாக கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறைய பேர் இதை வந்தாங்க அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு, ஞாபகார்த்தமாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள். வாங்க போகலாம். இருக்க இருக்க அப்படியே மேடு, அப்படியே மேடு இப்போ தான் ஏற ஆரம்பிக்குது. மலை வந்துட்டு ரொம்ப ரிஸ்க்கான ஒரு மலையாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தண்ணீர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கங்க. அப்புறம் புளிப்பு மிட்டாய் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா அதையும் எடுத்துக்கங்க. குழந்தைங்கள் பெரியவங்கள்லாம் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக நின்று நிதானமாக வந்து நிழல் இருக்க பக்கம் நின்று நின்று ஏறி போகிறது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பழைய மாதிரி கிடையாது. மழை பெஞ்சு எல்லாம் அப்படியே சரிஞ்சு வந்துருச்சு பாதையெல்லாம். அங்கே பாருங்கள், இது பூரா நான் சொன்ன அந்த வெள்ளை, இங்கே வெள்ளை ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட்டாக பார்க்குற இடம் பூரா அந்த ஒயிட்டாக இருக்கிறது தான் ராமகட்டி. இதோ இந்த ஒயிட் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, வாங்க போகலாம்.
இதை வச்சு ஏதாவது எழுதுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ராமக்கட்டி மாதிரி ஒயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பீசஸ் நான் வந்து நிறையா காட்டியிருப்பேன். நீங்கள் அந்த இடத்துக்கு வந்த உடனேயே அங்கேருந்து திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க நம்ம கோவிலை வந்து உங்களால் பார்க்க முடியும். பெருமாள் இருக்க இடத்த வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்கள். ஸோ கரெக்டாக இந்த இடம் இந்த கைக்கு நேர் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். தெரியுதா? வாங்க போகலாம். ஐயோ முடியலை. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இப்போ கடை போடுறதுக்காக இங்கே இருக்க குச்சியவே வெட்டி அழகாக பந்தல் மாதிரி போட்டு அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இங்கே இருக்க குச்சி அது வளர்ந்துருச்சு. இங்கே அப்படியே இந்த ராமக்கட்டி எடுத்துங்க பாருங்கள். இது பூரா அதாங்க நிறையா இருக்குது. இந்த மலையே வந்து அவ்வளோ இருக்குது. இந்த அந்த இடத்துல நிறையா இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். அதை எடுத்து பேர் எழுதி பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு மூமெண்ட்டு. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படி எழுதி பாருங்க. பாருங்கள், சேனல் பேர் ROCKFORT Rockfort Ravi LS. வந்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க போகலாம்.
போலாம் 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 போலாம்.
இதோ இந்த இடம் பாருங்கள், பாருங்கள், இது ஃபுல்லாக அரிச்சிருச்சு. எல்லாம் ஒயிட்டாக இருக்குது, வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. எல்லா சைடும் இதுதான். ஒரு பாறையை காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்களே,
என்ன அடுத்து
ஃபேண்டெல்லாம் ஆயிடுச்சு. இதோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே அப்படியே தொட்டு நம்ம விபூதியாகவே வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்கள். இங்கேருந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒயிட்டாக வச்சு பார்ப்போங்களா, தெரியுது ஒயிட்டாக அப்படியே இருக்குது.
எப்போ இது என்ன
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
எப்படி இப்போ உருவாச்சு?
இதெல்லாம் ஒரு விதமான பாறை.
போறையா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்திருக்கோம். பாதி தூரம் வந்துட்டோம்னா இந்த இடத்துல ஒரு பழமையான சந்தை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இன்றைக்கி 1ஆம் தேதி. ஸோ இந்த வாரத்தில் வர சனிக்கிழமை தான் முதல் சனிக்கிழமையாக இருக்கும். அப்போலேருந்து இங்கே கடைகள் வந்து நிறைய போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அப்படி எதுவும் பொருட்கள் கொண்டு வரலைனாலும் இங்கே வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம். பட் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாங்க இங்கே பாருங்கள், அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
இதோ ரொம்ப நிழலாக இருக்கும், ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த இடம். இந்த இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்கள் அப்படியே சதுரம் சதுரமாக அடுக்கியிருப்பாங்க ஒவ்வொருத்தர். இது வந்து அவங்க இடம் மாதிரி. நீங்கள் நான் வந்து பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணிவிட்டு சில நாட்களில் வந்து முதல் நாள் நைட்டே கூட வந்து இங்கே தங்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தங்கி இருந்துட்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு போவாங்க. இங்கே நிறைய மாடுகளோட சாணம்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய மாடுகளும் கூட இங்கே நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். பெருமாளுக்கு வந்துட்டு மாட்டை வந்து வேண்டுதலாக வந்து நேர்ந்து விடுவாங்கன்னு சொல்லுவாங்க நிறைய கன்றுக்குட்டிகளையெல்லாம். அப்படி விடுற மாடுகள் வந்துட்டு வளர்ந்து பெரிய அளவில் இங்கே மாறிடும்னு நினைக்கிறேன். அப்படியே இதில் நம்ம போகிறோம்னா இங்கே ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை இதில் போனீங்கன்னா ஒரு சுனை மாதிரியான அமைப்பு இருக்கும். நான் வரும்போது உங்களுக்கு டைம் இருந்தால் அதை நான் வந்து காட்டுறேன்.
போகலாம் போகலாம்.
என் பையன் போகலாங்கிறான். எங்கே போகலாமா?
ஆ
கொஞ்சம் இதாக இருக்கும், போகலாமா?
ஆ வரபோது போகலாம்பா.
சரி. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா ஒரு சுனை மாதிரி நீர் தேக்கம் இருக்கும். குடிநீர் இருக்கான்னு தெரியல, பட் வந்து அங்கே போனோம்னா பக்கம்தான், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கே போனால் பார்க்கலாம். அங்கே உட்காரியா?
ஆ இது நல்லா இருக்கு.
ஓகே, கொஞ்ச நேரம் உட்காரு. ஸோ இந்த இடம் அருமையாக சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அநேகமாக இங்கே கடை கன்ஃபார்ம்னு நினைக்கிறேன். இந்த இடம் உட்கார்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஏன்னா கூட என்னோடய பையனோட வந்திருக்கேன். அதனால் ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த மலையை ஏறி இறங்கிட்டுருக்கோம், ஏறிட்டுருக்கோம்.
வரங்கள்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையை வந்து பார்த்தோம் அப்படின்னா மூலிகைகள் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூலிகை நிறைந்த மலை அப்படிங்களாம். பார்க்குற எல்லா தாவரமுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாதி தூரத்துக்கு மேலே ஒவ்வொரு செடியும் நம்ம பார்த்ததே இல்லை. இதெல்லாம் எங்கடா இப்படிலாம் கூட இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அப்படி தான் அங்கே ஒரு பூ பாருங்கள், ரொம்ப அழகாக மஞ்சள் நிறத்தில் இருக்குது. இதோ இது என்ன பூ அப்படின்னு தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்க்க அப்படியே சூப்பராக அப்படியே கோல்டன் கலரில் வர்றவங்களை வந்து welcome பண்ண சொல்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. வரவங்களையெல்லாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி. பூ பறிக்கலாமா?
பூச்சி பூச்சி இருக்க போதுப்பா.
பூச்சிலாம் இல்லை. இதோ
நல்லா இருக்கே.
இது ஸ்மெல்லே என்ன ஸ்மெல்லுன்னே தெரில. இது எப்படி என்ன பூன்னு தெரில. தான்
ஒரு வாசனை வாசனை எதுவும் தெரியல.
வாசமே வாசம்லாம் அந்த பூ வாசமே நம்ம பார்த்தது இல்லாத மாதிரி இருக்குது கூட. ஆனால் நல்லா இருக்குது,
அந்த செடி எதுவும்
பியூட்டிஃபுல்லாக இருக்குது பூ பார்க்க. இவ்வளோ மலை உயரத்தில் வந்து இப்படி ஒரு மலரை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க தொடர்ந்து போவோம்.
அங்கே என்னமோ பிளாக் கலரில் இருக்கு பாருப்போ.
எங்கேயோ பிளாக் கலர் எங்கடா?
அது அந்த பழம்
இல்லை, அது ஏதோ இது விதை. வாங்கள் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் ஏறி இருப்போம். ஏறி முக்கால்வாசி தூரம் ஏறி வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி இப்படி போகிற மாதிரி இருக்கும். இதில் போய் இப்படி இப்படி போய் இந்த பாதையில் போயிட்டு இப்படி போய் போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னாவே மலை வந்து உங்களுக்கு மலைக்கு மேலே நுனியில் சிகரத்தில் இருக்கிற அந்த கோயிலை அவங்களால பார்க்க முடியும். மதம் இப்போலாம் அந்த போர்டு இங்கே இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த போர்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வழி ரெண்டு வழியை குறிக்கிற விதமாக இருக்குது. இந்த இடம் வந்து இப்போ நம்ம வந்தது நீலியாம்பட்டி பாதை வர்றது இதில் வரோம். ஸோ இதுலேயே இங்கே ஒரு பாதை இருக்கும் பாருங்கள். இந்த பாதை வந்து நமக்கு வந்து எருமைப்பட்டி முட்டாஞ்சட்டி பாதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து வரோம் அப்படின்னா ஸோ ரெண்டு பாதை, இங்கிட்டு வரவங்க இப்படி வருவாங்க, இதில் வரவங்க இப்படி.
இப்படி வந்துருக்கலாம்ப்பா.
நம்மளும் ஒரு வழியாக ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்துக்கு மேலே நடந்து இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கோம். இதில் நம்ம வந்து தொடர்ந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னாவே ஒரு கிணறு மாதிரியான ஒரு அமைப்பு நாங்கள் இருக்கோம். கிணறு தான். அந்த இடத்துக்கு நம்ம வந்து போயிடலாம். கடைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக அந்த இடத்துல இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப தூரம் நம்ம வந்துட்டோம். ஆனால் இங்கே இடையில எங்கேயுமே வந்து கடைகள் இல்லை. 1ஆம் தேதினால வர சனிக்கிழமையிலேருந்து கடைகள் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே இருந்ததுன்னா கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். பசி வேறு, காலையில் சாப்பிடாம ரெண்டு பேருமே வந்துட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்றது கூட எதாவது கையில் கொண்டு வந்துடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தொடர்ந்து போவோம்.
நடக்குது ஏதாவது தொந்தரவு மாதிரி எங்க
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி நடந்து இங்கே கருப்பண்ணசாமி இருக்கிற இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கிணறு உங்களால் பார்க்க முடியும். இங்கே வந்து நிறைய பேர் வந்து குளிச்சுக்கிறாங்க. அண்ட் இதையும் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். சாமி பூஜை பண்ணுறதுக்கு தேவையான தண்ணீர், அப்புறம் சமைக்கிறதுக்கு எல்லாமே இந்த தண்ணியை தான் பயன்படுத்துகிறாங்க. ஓரளவுக்கு சுத்தமாக தான் இருக்குது. இந்த பகுதியில் தான் இங்கே தான் வந்து கருப்பண்ணசாமி கோவில் இருக்கும். அண்ட் இந்த சைடு ஃபுல்லாகவே கடைகள் இருக்கும். சனிக்கிழமை வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். கடைகள் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க நம்ம தொடர்ந்து போய் சாமியை தரிசனம் பண்ணுவோம். ஓரளவுக்கு மக்கள் இங்கே வந்து இருக்காங்க. ஏறும்போது நமக்கு வந்து அந்த பகுதியில் மக்கள் இல்லைனாலும் நமக்கு வந்து இங்கே வந்து வடவத்தூர் வழியில் வந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு மக்கள் இங்கே இருக்காங்க. வாங்க போகலாம். சாப்பாடு இங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க தம்பி. போகலாம்.
கொஞ்சம் கீழே இருக்கு ஒன்று. வெயிட்டே தாங்காதாட்டிருக்கு. சரி வாப்பா உட்காந்து வந்து பார்த்துட்டு போனோம்.
நம்ம கருப்பசாமி கோவிலை கும்பிட்டு தொடர்ந்து நடந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மிகப்பெரிய ஆலமரம் மாதிரி ரெண்டு மரம் இருக்கும். இந்த மரத்துக்கு அடியில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா காதலாக அடைக்குதுங்க நடந்து வந்து. இங்கே இந்த மரத்துக்கடியில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் நம்ம அவ்வளோ தூரம் நடந்து வந்திருப்போம். ஸோ அந்த ஒரு களைப்பே தெரியாத அளவுக்கு இந்த ரெண்டு மரத்தோட நிழல் நமக்கு வந்து அழகாக இருக்கும். ஒரு தானே பாருங்கள் தொங்கிட்டு இருக்கேன், வா போகலாம். ஸோ அப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப களைப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு மரத்துக்கடியில் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நடந்து வந்த களைப்பே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு கிளம்புவோம்.
வெயிட் அது வெயிட்டே தாங்க மாட்டேங்குது. இது அப்படியே இறங்குற மாதிரியே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வழியாக பக்கத்தில் ரொம்ப ரொம்ப தலைமலையோடைய கோவில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டோம். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள். சரிங்களா? ஸோ அந்த கோவிலோட நுனியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் இருக்கும். ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக மலைக்கு நடுவில் அப்படியே நுனியில் கட்டியிருப்பாங்க. கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி இடம் அது. அந்த இடத்துல அந்த கோவில் கட்டியிருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இருக்கேன்.
இந்த வழியிலேயே நம்ம வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நமக்கு வந்து படிக்கட்டு பாதை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இங்கேருந்து ஃபுல்லாகவே வந்து படிக்கட்டு தான். நம்ம வந்து இது வரைக்கும் சமதளமான பாதையில் வந்து நடந்து வந்திருப்போம். பட் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அழகாக படிக்கட்டுலேயே வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். படிக்கட்டும் ரொம்ப நேர்த்தியாக அற்புதமாக அழகாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ முடிஞ்சால் அங்கே நிறைய பேர் இங்கனே வந்து செப்பல் கழட்டி வச்சுட்டு போவாங்க. பட் நிறைய பேர் அங்கேயும் போய் செப்பலை வந்து கழட்டி வச்சுக்கிறாங்க. உங்களால் வர முடியும், செருப்பை கழட்டிட்டு இதில் போக முடியும் அப்படின்னா தாராளமாக கழட்டலாம். பட்டு வெயில் நேரத்தில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாறைகள்லாம் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் செப்பலை அங்கே போய் நீங்கள் கழட்டிக்கிறது நல்லது. படிக்கட்டுலேயே நம்ம தொடர்ந்து பயணத்தை ஆரம்பிப்போம். நான் என்னோடய பயணம்.
இந்த வீடியோ முழுசா எடுத்துருவா, ஏறுவா இருக்கேன்.
சார்ஜ் இருக்காது அது வரைக்கும் போனோம்னா.
அப்போ ஆஃப் பண்ணிடு. ஆனால் இங்கிட்டே போகிறேன், விழுந்தேன்னா என்ன ஆகும்?
அந்த வாரத்துக்கு வா நீ. ஃப்ரெண்ட்ஸ், படிக்கட்டு பாதையிலேயே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோம் நம்ம வந்துட்டு இங்கே வந்து ஆஞ்சநேயரை வழிபடுற மாதிரி இங்கே இருக்கும். ஸோ ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது பெருமாளை தரிசனம் பண்ண மேலே போகலாம்.
செருப்பை கட்டி வச்சுருக்கோம்.
இங்கே பாருங்க, இங்கே வாங்கன்னா கழட்டி விடு.
பார்த்து வா. ஆஞ்சநேயர் சன்னதி எல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ. வா அப்படியே வந்து கும்பிடலாம். வா தம்பி இங்கிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வந்து இங்கே மேலே இருக்க பெருமாளை வணங்குறதுக்கு தான் போக போகிறோம். இங்கேருந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டு
இங்கே வந்து பார்த்தா எல்லா கோயிலும் தெரியுது.
இந்த இடம் ராமர் பாதம். பார்த்து வா.
கர்மம்
ஆஞ்சநேயரை வழிபட்டு அடுத்தது கொஞ்சம் தூரம் தான். தொடர்ந்து இந்த படிக்கட்டில் நடந்து போகிறோம் அப்படின்னா பெருமாளை வணங்கலாம். பாருங்க
சீலையும்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து வியூ பாருங்கள், செம்மையாக இருக்கும். போகலாம் தம்பி. இந்த
ஏப்பா மாற்றி இருந்துருக்கு.
சரி சரி.
ஜாஸ்தி எவ்வளோ இருக்குப்பா?
சார்ஜ் 65 பாயிண்ட் இருக்குது.
பரவாயில்ல, இவ்வளோ நேரம் தண்ணி பிடிச்சி.
ஃப்ரெண்ட்ஸுங்க ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. வந்தீங்கன்னா பொருள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா பேக்கில் வச்சு பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏகப்பட்டது இருக்குது. பார்த்து வா தம்பி. ஃப்ரெண்ட்ஸ், அதுலேருந்து உங்களுக்கு வட சைடு வரோம், ரைட் சைடு வரீங்க அப்படின்னா கிருஷ்ணர் சன்னதி இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கிருஷ்ணரை வந்து வழிபடலாம்.
எப்பா விபூதி
அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா
சீலை விபூதியாக கிடக்கு.
கடவுளை அழகாக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு பொறுமையாக போகலாம். இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரொம்ப அழகாக சில்லுன்னு இருக்கும். வந்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்கள்.
பாருங்க குரங்கு.
உள்ளே வந்துட்டு வெளியே போகையில் இவங்க நம்மளை welcome பண்ணுவாங்க. இங்கே நிற்கிது பாருங்கள். அவ்வளோதான்.
ஓடுறாங்க. புலி குட்டி.
குட்டி குரங்கு பாரு.
நான் எத்தனை படிக்கட்டு?
இதில் தான் போகணும்.
நான் தடுக்கிட்டே வந்துடுறேன். நான் குரங்காட்டியே
போகலாம் ஏறு.
போலாமா?
இங்கே கிருஷ்ணரை கும்பிட்டு அங்கே எங்கடா போகிற? அங்கே வாடா. இதில் போ, இப்படி போ,
தப்பா போயிட்டேன், ஐயோ இது வலிக்குது எப்படி?
கம்பியை பிடிச்சி போ.
என்னை காப்பாத்து. ஐயோ, அதிகமாக கம்பியை பிடிக்க முடியாதே.
பார்த்து போ
அந்த கிருஷ்ணன் தலை தைக்கட்டும், எடுத்து கொடுத்துட்றான்.
தம்பி, அப்படியே நெல் வரேன். இல்லை, கரெக்டாக இன்னொரு போட்டோ எடுக்க.
ஒரே ஒரு இது இருக்கு, தூக்கி விசிறுவோம். பாரு, விசிட்டான்.
ம்.
கொட்டாம்பூச்சி பறக்க போகுது. பார்த்து போ, பார்த்து போய் விட்டாப்பா.
விடு. காற்றுல எங்கடா?
ஐயோ, எவ்வளோ தூரம் போகுது.
ம். அதை எங்கடா காணோம் கண்ணு.
இப்போ ஒழுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அழகாக மேலே வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் இறங்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்துட்டு இந்த கோவிலில் வந்து சாமியை தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. <laughs> பாய் சொல்லு.
ஏய்,
ம்.
மட்டும் எனக்கு ஆட்டமே வலிக்க போகுது காலு.
மலை மறைக்கிறோமா? தெரியுறமா? தெரியுறேன், தெரியும்.
தட்டிக்குது. அது கவுந்து வந்துட போகுது.
காத்தடி. ம். அப்பா.